அனைவருக்கும் வணக்கம் சற்று முன் முக்கிய அறிவிப்பின் படி மக்களே பாதுகாப்பாக இருங்கள் விடாமல் கொட்டித்திருக்க போகும் கனமழை தமிழகத்தில் நாளை நாட்கள் டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி எந்த மாவட்டத்திற்கு கனமழை மிக கனமழை கொட்டித்திருக்கும் எந்த மாவட்டத்திற்கு பள்ளிகள் கல்லூரிகள் கட்டாயம் விடுமுறை இளமை இப்ப நம்ம பிரீஃபா மறக்காம பாருங்க உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றியும் பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை பற்றி பல்வேறு புதிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனல் அக்கீல இருக்கோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் வாங்க போகலாம் தமிழகத்தில் வரக்கூடிய டிசம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி வரை பல்வேறு மாவட்டத்திற்கு கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டத்தில் மட்டும் மிதமான மழை கொட்டி தற்போது அறிவிக்கப்பட்டனர் தற்போது திட்வா புயல் கரையை கடந்த பிறகும் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக ஏற்கனவே நீடிக்கப்பட்ட நிலையில் தற்போது காற்றழுத்த தாழ்வு பகுதியாக குறைந்துள்ளதாக அறிவிக்கப்பட்டனர் இனி வரும் நாட்கள்ல காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு மிதமான மழை முதல் கனமழை தொடரும் அறிவிக்கப்பட்டனர் ஆனால் மிக கனமழை மற்றும் அதிகனமழைக்கான எச்சரிக்கை தற்போது வரை இல்லை என அறிவிக்கப்பட்டனர் தற்போது வரை பார்க்கும் போது தமிழகத்தில் பத்துக்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு கனமழையும் பாஞ்சிற்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு மிக கனமழை எச்சரிக்கை தற்போது வரை கொடுக்கப்பட்ட நிலையில் ஆனால் இதற்கு பிறகு வரக்கூடிய நாட்கள்ல மிதமான மழை மற்றும் கனமழைக்கான எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் அதாவது தென்கிழக்கு அரிபிடல் மற்றும் அதனை ஒட்டிய பகுதியில் மேலும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியின் காரணமாக தமிழக புதுவை காரைக்கால் பகுதியில் பல்வேறு மாவட்டத்திற்கு கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டத்தில் மட்டும் மிதமான மழை பெய்யக்கூடிய தரப்பு அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக தமிழகத்தில் நாளை நாட்களும் வேலூர் ராணிப்பேட்டை திருவள்ளூர் சென்னை செங்கல்பட்டு காஞ்சிபுரம் திருவண்ணாமலை விழுப்புரம் நீலகிரி கோயம்புத்தூர் ஆகிய மாவட்டங்கள் தூத்துக்குடி திருநெல்வேலி மற்றும் தென்காசி ஆகிய மாவட்டங்களுக்கும் நாளை நாட்கள் குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் கனமழையும் பல்வேறு மாவட்டங்களுக்கு மிதமான மழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக தமிழகத்தில் வரக்கூடிய டிசம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி மற்றும் டிசம்பர் மாதம் பத்தாம் தேதி வரை தமிழகத்தில் லேசான மழை தொடரும் தற்போது அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக நாளை நாட்கள் இம்மாவட்ட மழையின் தீவிரம் பொறுத்து மாவட்ட வாரியாக பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை விடப்பட்ட தற்போது அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக சென்னை திருவள்ளூர் ராஞ்சி ராணிப்பேட்டை காஞ்சிபுரம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களுக்கு ஏற்கனவே கனமழை பெய்ததன் காரணமாக சாலை முழுவதும் வெள்ளக்காடாக காட்சியளிக்கப்பட்டு வந்தனர் இதன் காரணமாக சீரமைக்கு பணி தீவிரமாக நடைபெற்று வருவதாக அறிவிக்கப்பட்டனர் இதன் காரணமாகவும் நாளை நாட்களும் குறிப்பிட்ட மாவட்டத்துக்கு மட்டும் பள்ளிகள் கல்லூரிகள் கட்டாயம் விடுமுறை விடப்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர் சென்னை மற்றும் புறநகர் பகுதியில் வானம் ஓரளவு அவ்வப்போது கனமழை பெய்யக்கூடும் அதிகபட்ச வெப்பநிலையாக இருபத்தி முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக இருபத்தி நான்கு செல்சியஸ் இருக்கக்கூடிய தற்போது மீனவர்களுக்கான ஏற்றுக்கை தென் தமிழக கடலோக பகுதி மன்னர் குபிடல் பகுதியில் காற்று மணிக்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் இடையிடையே அறுபத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசு இருந்தால் மீனவர்கள் யாரும் மீன்பிடிக்க கடலுக்கு செல்ல வேண்டாம்னா தற்போது மீனவர்களுக்கு முக்கிய எச்சரிக்கை என்று கொடுக்கப்பட்டனர் குறிப்பாக தமிழகத்தில் அடுத்த சில நாட்களுக்கு மிதமான மழை மட்டுமே தொடரும் தற்போது அறிவிக்கப்பட்டனர் நன்றி வணக்கம்